ஹாய் வீவர், நான் உங்கள் இன்னைக்கு ஒரு அழகான கதையோட தான் வந்திருக்கிறேன். ஆஹ் ஒரு ஒரு நாட்டில் பூனைகளோட குத்துச்சண்டை நடந்துச்சு. அப்போ அந்த குத்துச்சண்டையில் வந்துட்டு ஆஹ் அமெரிக்கா பூனை, இந்தியா பூனை, பிரான்ஸ் பூனை, அப்படி எல்லா நாட்டுகளோட பூனைகளும் நடந்துச்சு. அப்போ எல்லா நாட்டு பூனைகளையும் இந்த அமெரிக்கா பூனை வந்து அடிச்சு தோசம் பண்ணி ஜெயிச்சுக்கிட்டே இருந்துச்சு. அப்ப ஏன் அமெரிக்கா பூனை அப்படின்னாக்கா, அந்த அமெரிக்கா பூனைக்கு வந்துட்டு நிறைய பால் பழமெல்லாம் கொடுத்து நல்லா புஷ்டியா வச்சிருந்தது. அந்த பூனை வந்துட்டு எல்லா பூனையிலும் அடிச்சு ஜெயிச்சு தோசம் பண்ணிட்டு ஆஹ் ஜெயிச்சுட்டே இருந்துச்சு. கடைசியா யாரா வருவா அப்படின்னு பார்க்கும்போது ஒரு சோமாலி நாட்டு பூனை வந்துருச்சு. சோமாலிய நாட்டு பூனை வந்த உடனே இந்த அமெரிக்கா பூனை பார்த்து சொல்லியிருக்குது, இந்த நோஞ்சானா வந்து என்னை அடிக்க போறேன், நான் எல்லா நாட்டு பூனையிலும் அடிச்சு தோசை பண்ணிட்டேன், இது ஒரு நோஞ்சான் பூனை, இது ஒரே அடியில செத்து போயிடும் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே பார்த்தா சோமாலிய நாட்டு பூனை ஒரே ஒரு அடிதான் அடிச்சிச்சு. அடிச்சு முடிச்ச உடனே அமெரிக்க பூனை கீழே படுத்துருச்சு. கண் விழிச்சு பார்க்கும் பொழுது பார்த்தா அந்த சோமாலிய நாட்டு பூனை வந்து ஜெயிச்சிருச்சுன்னு சொல்லி சொன்ன உடனே இது பார்த்துட்டு இது எப்படி சாத்தியமாச்சு அப்படின்னு சொல்லும்போது, நீயா என்னை அடிச்ச அப்படின்னு சொல்லி அந்த சோமாலிய நாட்டு பூனைகிட்ட அது கேட்கும்போது சோமாலிய நாட்டு பூனை சொல்லியிருக்குது, நான் பூனை இல்லடா, நான் புலி, நான் சாப்பிடாம பசி பட்னியா என்னைய பூனை ஆக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிச்சான். அதை கேட்ட அமெரிக்கா பூனை மீண்டும் மயக்கமாயிருச்சான். இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, ஒருத்தவங்களை பார்க்கும் பொழுது பலமா பலகீனமான்னு பார்க்கக்கூடாது. ஏன்னா அவங்கள்ட்ட பலமும் இருக்கும் பலகீனமும் இருக்கும். அதுதாங்க இந்த கதையோட ஸ்டோரி. ஸோ கண்டிப்பாக இந்த கதை உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் மீண்டும் அடுத்த கதையில் சந்திக்கும் வரை நான் உங்கள்.